Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமக்குள்ள அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த அக்கினி எரிவதற்கு நம்ம என்ன செய்யணும்? நமக்குள்ள இயேசுடைய அன்பு பரிபூர்ணமாய் கடந்து வரணும். எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ள அக்கினி எரியும். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அக்கினி எரியும். எந்த அளவுக்கு தேவனுடைய சித்தத்துக்கு செவி கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அக்கினி எரியும். எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைக்காக நடக்கிறோமோ, ஓடுறோமோ, பிரயாசப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அக்கினி எரியும். ஆண்டவருக்காக பிரயாசப்படாமல் யாரோ ஒரு மனுஷனுக்காக ஒரு மனுஷிக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டும் போது நம்முடைய அக்கினி அது அன்பில்லாமல் போய்விடுகிறது. நிறைய நேரத்தில் சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிலருக்கு காமராஜரை பிடிக்கும், முன்னாள் முதல்வர் காமராஜரை பிடிக்கும், சிலருக்கு எம்ஜிஆரை பிடிக்கும், சிலருக்கு ஜெயலலிதாவை பிடிக்கும், சிலருக்கு கலைஞரை பிடிக்கும், சிலருக்கு அண்ணாவை பிடிக்கும். ஆனால் இதை யாருக்கு ஒருத்தர் யாரையும் பிடிக்கலையோ அவங்கள பற்றி பேசும்போது மற்றவங்களுக்கு ரொம்ப சூடேறும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நாம் அதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை எழுப்புகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவருடைய நாமத்திற்காக இந்த நாளில் நம்முடைய அக்கினி எப்படி இருக்கிறது, நாம் தேவனுக்காக எப்படி பிரகாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் பண்ண உட்கார்ந்த உடனே அந்த ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுறோமா, துதிக்க ஆரம்பித்த உடனே அந்த ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுறோமா, பைபிள் படிக்க ஆரம்பித்த உடனே நம்ம அந்த வசனத்துக்குள்ளே நம்மளை அப்படியே ஒன்றி போய் வச்சிருக்கிறோமா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே அக்கினி இல்லைன்னு அர்த்தம். நமக்குள்ளே அந்த வைராக்கியம் இருக்கணும். இன்றைக்கி நமக்குள்ளே அந்த அக்கினி அவசியம் வேணுங்க. அக்கினி இல்லாத ஒரு வாழ்க்கை வெறுமையான ஒரு வாழ்க்கை. அதுதான் பக்தன் பாடுறாரு, அக்கினி போட வந்தவரே அக்கினி போடும் ஐயா, அக்கினி போட வந்தவரே அக்கினி போடும் ஐயா, மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் அக்கினி போடும் ஐயா, என்னில் பற்றி எரியட்டுமோ இன்னும் பற்றி எரியட்டும், அமென் அமென், என்னில் பற்றி எரியட்டுமோ இன்னும் பற்றி எரியட்டும். அக்கினி ஆண்டவர் நம்ம மேலே போட வந்திருக்கிறார். அது பற்றி எரியணும். அப்போ இந்த அக்கினி பற்றி எரியணும்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட நேரத்தை செலவு பண்ணணும்.
சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்றாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள குறித்து குறை சொல்லுவாங்க, இவங்களை குறித்து குறை சொல்லுவாங்க, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு சொல்லி டக்குனுக்கு வாய்க்கு வந்து அப்படியெல்லாம் பேசிடுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் மேலே இருக்கிற பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி எப்போதும் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா யார் உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் யாருக்கு விரோதமாக பேசியிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு உடனே உங்களுக்கு மனமாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். அதனால் மிகுந்த கவனமாக இருக்கணும். பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது எரியறதுக்கு இந்த வேத வசனத்தை அதிகமாக நேசித்து படித்து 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 அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவருடைய நாமத்திற்காக பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அவருக்காக ஷைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். அவருடைய அன்பு பிரசன்னம் எதிர்பார்க்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் அப்படி இருக்கிறது இல்லை. உலகத்துக்காக ஒத்த வேஷம் தரிச்சுக்கிட்டு வீணான சிந்தனைகள், வீணான எண்ணங்கள், வீணான ஏக்கங்கள் இதை பற்றி கொண்டு நல்லா இருக்கும்னு நினச்சா ஒன்றுமே முடியாது. பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. அப்படின்னா என்ன? ஜபம் பண்ணுற நேரத்தில் மாத்திரமல்ல, நான் நடந்து போனாலும் அக்கினி இருக்கணும். ஆண்டவர் நினச்சிக்கிட்டே இருக்கணும். பக்தன் சொல்கிறாரு, உம்மை பற்றி சிந்தனை எப்போதும் வரணும் எங்க ஏசப்பா, உம்மை பற்றி நினப்பு எப்போதும் வரணும் எங்க ஏசப்பா. நம்ம நினப்பு சிந்தனை எல்லாம் ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்ட்டு இருக்கணும். அதை நீங்கள் கேட்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் மேலே இருக்கிற பலிபீடம் அணைஞ்சே போகக்கூடாது, அக்கினியாக எரியணும். எரிமலை வெடித்து எரி பிளம்புகள் ஆறாய் கக்கி ஓடுகிறது போல நம்மேல் கர்த்தருடைய அன்பின் அக்கினி அது பற்றி பிடித்து எரிய வேண்டும். எனக்குள்ள அக்கினி எரிய எரிய இன்னொருத்தருக்கு அது பற்றி பிடித்து எரிய வேண்டும். எனக்குள்ள இருக்கிற அக்கினி இன்னொருத்தருக்குள்ள அந்த அக்கினி பாய வேண்டும். நம்ம ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாதுன்னு சொன்னீங்களே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சபைகளிலும் பிரயாணங்களிலும் தேவனுடைய பரிசுத்த அக்கினியுடைய ஜனங்களுடைய இருதயத்தில் கொழுந்து விட்டு எரியட்டும். தேவனுக்காக ஷைன் பண்ணட்டும். ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஆண்டவர் அற்புதமான ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் கொடுக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.